நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வானிலை அமைப்பு காற்று சுழற்சி நெருங்கி வருகிறது தமிழ்நாட்டின் மத்திய கடலோரத்தை தொட்டு தமிழ்நாட்டின் ஊடாக அரபிக்கடலை நோக்கி விலகி செல்ல இருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் அதனைத் தொடர்ந்து வங்கக்கடலில் அந்தமான் பகுதியில் உருவாக இருக்கக்கூடிய தீவிர நிகழ்வின் தொடர்ச்சியும் மழைப்பிடிப்பை எப்படி கொடுக்கும் என்பதை பார்ப்போம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் தொடங்கிய நாள் முதலே மழைப்பொடிப்பு தொடங்கி அக்னியை விலக்கி குளிர்ந்து குளிரச் செய்திருக்கிறது இதனையில் உச்சபட்ச மழையாக நேற்றைக்கு கடந்த நாட்களிலேயே நேற்றைக்கு பரவலாகியது மழை பொழிவும் சற்று வலுவாகியது பரவலும் வலுவும் அதிகரித்திருக்கிற நிலையில் நேற்றைக்கு பொள்ளாச்சி தென்மேற்கு பருவமழை காலத்தில் கூட அந்த மழை இல்லை கேரள வெள்ள நெல் நாட்களில் கூட அந்த மழை இல்லை வடகிழக்கு பருவமழை என்று எந்த நாட்களிலும் இல்லாத மழை பொள்ளாச்சியில் கொட்டியது நேற்றைக்கு மும்பையில் திடீர் சூறைக்காற்று இரும்பு விளம்பர தட்டையே வளைத்து போட்டது நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் சிக்கிக் கொண்டார்கள் பல்வேறு இடங்களில் சூறைக்காற்றுடன் மழை அதே போல தமிழ்நாட்டில் திருநெல்வேலி சிப்காட் மேலும் திருப்பூர் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பகுதிகள் சென்னையில் கூட நேற்றைக்கு மழை வேதாரண்யம் உப்பளம் கூட நேற்றைக்கு மூழ்கடிக்கப்பட்டது திருமூர்த்தி அணை பகுதிகளில் திருமூர்த்தி மலையில் நேற்றைக்கு வெள்ளப்பெருக்கு திருமூர்த்தி மலையில் இருக்கக்கூடிய காட்டாற்றில் வெள்ளம் என்று பல்வேறு இடங்களில் மழை பதிவாகி கொண்டிருக்கிற நிலையில் நேற்றைய விட இன்றைக்கு மழை பரப்பிலும் அளவிலும் அதிகரிக்கும் இன்றைய விட நாளை பரப்பிலும் அளவிலும் அதிகரிக்கும் இன்றைக்கு தேதி பதினாலு நாளை பதினைந்து இந்த ரெண்டு தான் காற்று சுழற்சி சற்று தொலைவில் இருக்கும் பதினாலும் பதினைந்தும் பதினாறாம் தேதி காற்று சுழற்சி தமிழ்நாட்டிற்கு கோடை மழையில் வரலாறு படைக்கும் நல்லா புரிந்துக்கணும் வரலாறு படைக்கணுன்னே நிறைய பேர் ஏதோ தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை காலத்தில் போயிட மழையை விட கூடுதலாக பொழியும் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படி அல்ல மே மாதத்தில் பெய்யக்கூடிய மழையோட வரலாற்றிலே முந்தும் மே மாதம் மழை பொழிவு ஒரு பதிவு ரெக்கார்ட் இருக்கும் அந்த ரெக்கார்டை முந்தும் அதுதான் வரலாறு படைக்கும் பலர் என்ன செஞ்சுருக்காங்கன்னா தென் மாவட்டங்களில் டிசம்பர் மாதம் பெய்த மழையை விட நவம்பர் மாதம் பெய்த மழையை விட அதிகமாக பெய்துவிடும் என்றும் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் பெய்த மழையை விட அதிகமாக பெய்துவிடும் என்று பலர் நினைக்கிறார்கள் வானிலையோட தலைப்பு தான் அவ்வளவுதான் போட முடியும் உள்ளே போய் பார்த்தால்தான் புரியும் முழுமையாக கண்டிப்பாக தலைப்பில் தான் அப்படி சொல்ல முடியும் உள்ளே போய் பாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் விபரமாக கேட்டு பயன்பெறுங்கள் வழக்கமாக மே மாதம் எப்படி இருக்கும் அக்னி என்றால் எப்படி இருக்கும் அனலாக இருக்கும் கடந்த அக்னிக்கு அக்னி தொடக்கம் வரைக்கும் எப்படி இருந்தது நூற்றி பதினோரு டிகிரி போனது இன்றைக்கு எப்படி இருக்கு சாதாரண தொண்ணூத்தி ஐந்து டிகிரிக்கு போய்விட்டது ஃபார்னிக்கீட்டில் நூறு டிகிரிக்கு கீழே போய்விட்டது எங்கும் நூறு டிகிரி இல்லை நேற்றைக்கு குளிர்ந்து விட்டது ஒட்டுமொத்தம் இதே நிலை தொடரும் வரக்கூடிய இருபத்தி தேதி வரைக்கும் இதே நிலை தொடரும் இதே வெப்பம் தொடரும் இன்னும் குளிரும் இன்னும் எண்பத்தெட்டு டிகிரி ஃபேர்னிகேட் எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு டிகிரி கூட போகும் இன்னும் கொடைக்கினல் மற்றும் நீலகிரி மாவட்டம் வால்பாறை எல்லாம் கடுமையான குளிர் நிலவும் இனிமேல் ஆக கோடை அக்னி காலத்தில் ஆட்டிப்படைத்துக் கொண்டிருக்கூடிய மழை நேற்றைய விட இன்றைக்கு கூடும் இன்றைய விட நாளைக்கு கூடும் பரப்பிலும் அளவிலும் இதில் வடகடலோரம் சென்னை உட்பட தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் சற்று பரவலாக கூடிய மழை பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி இன்றைக்கும் கடலோர மழை உண்டு இன்றைக்கும் சென்னைக்கு உண்டு இன்றைக்கும் டெல்டாவிற்கு உண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு இன்றைய விட நாளைக்கு கூடுதல் உண்டு இன்றைக்கும் நாளைக்கும் ஒதுக்கும் நாளைய மருதினத்திலிருந்து பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராந்தேதியிலிருந்து வரை பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி தேதி வரைக்கும் ஒதுக்குதல் என்பது மிக மிக குறைந்திருக்கும் ஒருவேளை அது ஒதுக்குதல் இருந்தாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களிலே ஒதுக்கி இடங்களில் பெய்துவிடும் அல்லது அடுத்த நாளாவது பெய்துவிடும் இதுதான் வரக்கூடிய நாட்கள் வடலை காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டின் தடை ஏறி மெல்ல வந்து மெல்ல விளக்குன்னு சொல்லியிருக்கோம் ஆக இந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டில் இருபத்தி ஓராந்தேதி வரை நீடிக்கும் அதற்கு பிறகு மேலடுக்காக மேலடுக்கில் நீடித்துக் கொண்டிருந்து அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய வலுவான நிகழ்வு அது தீவிரமடைந்து ரீமால் என்ற புயலாக கூட மாறப்போகிற நிலையில் அது இங்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சியோட இணைப்பை பெற்றிருக்கும் அது இங்கே புயல் வராது இங்கே எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி இங்கே நீடித்துக் கொண்டிருந்து மழை பொழிவை தமிழ்நாடு புதுச்சேரி காரைக்கால் கேரளா கர்நாடகா மாகே அப்படியே ஏனாம் ஹைதராபாத் தெலுங்கானா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில் தெலுங்கானா ஆந்திர பிரதேச பகுதிக்கு குறைவாக கொடுத்தாலும் வடக்கு கர்நாடகா குறைவாக கொடுத்தாலும் தெற்கு கர்நாடகா தெற்கு ஆந்திரா முதல் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பகுதி புதுச்சேரி காரைக்கால் உட்பட மழை கூடுதலாக இருக்கும் தமிழ்நாட்டை விட தமிழ்நாட்டின் கேரள எல்லையோரம் மிக சிறப்பாக இருக்கும் தமிழ்நாட்டின் கேரள எல்லையோரத்தை விட கர்நாடக எல்லையோரத்தை விட கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் இன்னும் சிறப்பான மழைப்படிவை கொடுக்க போகிறது ஆக வரக்கூடிய காற்று சுழற்சி இருபத்தி தேதி வரை இங்கே நீடிக்கும் இந்த காற்று சுழற்சி இங்கே நீடித்துக் கொண்டிருக்கும் அதே வேளையில் அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய அந்த வலுவான நிகழ்வு இதோட ஒரு இணைப்பை பெற்றிருக்கும் இணைப்புன்னா என்ன கட்டுப்பாட்டு அமைப்பாக காற்றை கொல்கத்தாவிலிருந்து நேரடியாக அது நிகழ்வுக்கு எடுத்துக்கொள்ளும் ஆனால் மும்பை காற்று நேரடியாக விசாகப்பட்டினம் வழியாக ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாகவோ போகாது அதாவது அரபு நாடுகள் காற்றும் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் காற்றும் மும்பை இந்த மகாராஷ்டிரா கடலோர காற்றெல்லாம் கர்நாடக கடலோரம் வந்து கேரள கடலோரம் வந்து தமிழ்நாட்டின் குமரி முனை சுற்றி கொண்டு போகும் இதனால் மேற்கு காற்றும் வடமேற்கு காற்றும் வடக்கு காற்றும் தமிழ்நாட்டிலே கேரள எல்லையோரத்திலும் கேரளாவிலும் கர்நாடக எல்லையோரத்திலும் கர்நாடகாவிலும் குறிப்பாக தென் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை தெற்கு கேரளாவிலே கூடுதலாக குவித்து வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் கூடுதலாக குவித்து நீலகிரிக்கும் உண்டு மைசூருக்கும் உண்டு மைசூரை விட நீலகிரி கூடுதலாகவும் நீலகிரியை விட வால்பாறை கூடுதலாகவும் வால்பாறை விட மூணாறு கூடுதலாகவும் மூணாறை விட முல்லை பெரியார் கூடுதலாகவும் முல்லை பெரியாரை விட அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதி கூடுதலாகவும் அதிலும் கன்னியாகுமரி கூடுதலாகவும் இருக்கும் ஆக மழை பொழிவு முதலிடத்தை பிடிக்க போவது கன்னியாகுமரி எப்போ பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு சாரி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி நம்பர் ஒன் இடத்தை டாப் குறிப்பாக பத்தொன்பது இருபது அதுதான் நம்பர் ஒன் மழை கொடுக்க போகிறது டாப் ரொம்ப தீவிரமான மழை பெழிவை கொடுக்க போகிறது மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கேரளாவிலேயும் ஆக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன் சுருக்கமாக சொல்கிறேன் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு நேற்று பெய்த மாவட்டங்களுக்கும் இன்று உண்டு இதுவரை பெய்யாத மாவட்டங்களுக்கும் இன்று உண்டு நேற்று பரப்பை விட இன்றைக்கு பரப்பில் கூடும் மழை அளவிலும் கூடும் இன்றைய விட நாளை பரப்பில் அளவில் கூடும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அடுத்தடுத்த மணி நேரங்கள் அடுத்தடுத்த நாட்களிலே பொடியும் இன்றைக்கும் நாளைக்கும் ஒதுக்குதல் இருந்தாலும் வரக்கூடிய பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராந்தேதி வரைக்கும் ஒதுக்குதல் இருக்காது அப்படியே அன்றைக்கு இருந்தாலும் மாலை மாலை ஒதுக்கினால் காலை பெய்யும் காலை ஒதுக்கினால் மாலை பெய்யும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் பொய்யும் அல்லது அந்த நாளிலேயே மீண்டும் பெய்யாவிட்டால் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் பொழி வானிலை அமையும் ஆக வரக்கூடிய பதினாறிலிருந்து இருபத்தி தேதி வரைக்கும் ஸ்ட்ராங்காக ஒரு மழைப்பொழிவை கோடை மழைப்பொழிவில் வரலாறு படைக்கப் போகிறது அதாவது கோடை மாதம் இதுவரைக்கும் பல கோடைகளை பார்த்திருப்போம் அந்த கோடை மழையில ஏதாவது ஒரு மழைப்பொழிவு ஒரு வலுவான நிகழ்வு வரும் ஒரு குறிப்பாக ஒரு டெல்டா மாவட்டத்துக்கோ அல்லது வடகடல் அல்லது எங்காவது ஒரு இடத்துல தான் அந்த நிகழ்வு வந்து கரை கடந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மழைப்பொழிவை கொடுக்கும் ஆனால் இந்த நிகழ்வு எப்படி ஆகப் போகிறது என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு மே மாதம் பெய்யக்கூடிய மழையை சராசரியில் கூடுதலாக இருக்கும் இதுவரைக்கும் பெய்யக்கூடிய மழை ஐம்பது சதவீதத்துக்கு மேலே பற்றாக்குறை இருக்கிற நிலையில் வரக்கூடிய மழை ஐம்பது சதவீத பற்றாக்குறையும் சரிசெய்து ப்ளஸுக்கு போயிடும் கூடுதலாகிவிடும் மழைப்பொழிவு கூடுதலாகிவிடும் ஆகவே கோடையில் மே மாதத்தில் அக்னியில் பெய்யக்கூடிய மழையில் இந்த ஆண்டு டாப் இடத்தை பிடிக்கும் இதில் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஓராந்தேதி வரைக்கும் இந்த காற்று சுழற்சி இங்கே இருக்க புதிய நிகழ்வு அந்தமான் கடற்பகுதியில் பெல்ல உருவாக காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக கேரளா கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்ட பகுதிகளில் காற்று சுழற்சி அமைந்து கொண்டு காற்றை கேரளா மற்றும் கர்நாடகா அதிலேயும் குறிப்பாக தமிழ்நாடு எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தமிழ்நாட்டின் தென்கோடி மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை எல்லைப் பகுதிகளில் அமைந்து கொண்டு தென்மேற்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுக்கப் போகிறது ஆக ஒன்று மழைப்பொழிவு கூடுதலாக போகிறது அதனால் விவசாய பயணியாக இருந்தாலும் பிறப்படியாக இருந்தாலும் மழைப்பொழிவை நினைவில் கொண்டு திட்டமிட்டு கொள்ளுங்கள் இரண்டு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வரக்கூடிய பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி தேதி வரைக்கும் மழை பொழிவு ஒரு தென்மேற்கு பருவமழை காலம் போல வலுவாக தென்மேற்கு பருவமழையில் கூட அந்த மழை அந்த அளவுக்கு பொழிந்திருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு கன்னியாகுமரியிலேயே பெய்ய போகிறது கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்திலையும் அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் அணைப்பகுதி முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி ஏலக்காய் சாகுபடி பகுதி நீலகிரி மாவட்ட பகுதி சரி மன்னிக்கவும் தேனி மாவட்ட பகுதி வால்பாறை பகுதி வால்பாறையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மிகச்சிறப்பான சிறப்பான நீலகிரிக்கும் கொடுக்கும் பாலக்காட்டு கணவாய்க்கும் கொடுக்கும் நல்ல மழைப்பிடிவு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் டாப் வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையில அதிலேயே டாப் கன்னியாகுமரி கன்னியாகுமரி திருநெல்வேலி என்பதை நினைவில் கொண்டு மூணாறு மற்றும் பல் கோடை அதாவது பல்வேறு கேரள பகுதிகளுக்கு கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு பயணம் திட்டமிட்டிருந்தால் வரக்கூடிய பதினேழுலிருந்து இருபத்தி ஒன்று வரை தவிர்த்தல் நலம் அல்லது தவிர்க்க முடியாத காரணத்தினால பயணம் மேற்கொண்டால் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நலம் குடையுடன் செல்லணும் தொடர்ந்து நம்ம வானிலையோட அறிக்கையோடு தொடர்ந்து கின்தொடரணும் இவையெல்லாம் இருக்கிறது இதில் குறிப்பாக இந்த பதினேழு பதினெட்டு பத்தொம்போது எல்லாமே நாலு நாளும் ஒரே இடத்துல மழை பெய்யாது பதினேழு ஒரு இடத்துல பெய்யுதுன்னா பதினெட்டு ஒரு இடத்துல மலை பகுதியில் ஒரு இடத்துல பெய்யும் பத்தொன்பது ஒரு இடத்துல பெய்யும் ஆனால் கன்னியாகுமரி பெரும்பாலான நாட்கள் பெய்யும் திருநெல்வேலி கன்னியாகுமரி பெரும்பாலான நாட்கள் அந்த நாட்களில் பெய்யும் சென்னைக்கும் உண்டு மண்ணைக்கும் உண்டு குமரிக்கும் உண்டு கோவைக்கும் உண்டு திருச்சிக்கும் உண்டு பெங்களூருக்கும் உண்டு கிருஷ்ணகிரிக்கும் உண்டு மழை பொழிவு டாப் தான் கன்னியாகுமரின்னு சொல்லிட்டு இருக்கேன் கன்னியாகுமரியும் அந்த பதினேழுலேருந்து இருபத்தி ஓராந்தேதி பாக்கி எல்லா நாளும் பரவலாக பரவலாக இருக்கும் ஆகவே வானிலை அப்டேட் சுட்டு இணைந்திருங்கள் திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வானிலை மாறுதல் அறிய வேண்டும் துல்லியம் அறிய வேண்டும் இணைந்திருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி